நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வைத்தியர் archuna வை சனிக்கிழமை சாவகச்சேரி மக்கள் வரவேற்றிருந்தனர். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் முதல் தடவையாக சனிக்கிழமை பிற்பகல் யாழ் சாவகச்சேரி வந்திருந்த நிலையில் மக்கள் அவருக்கு அமோக ஆதரவை வழங்கியிருந்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் சுயேட்சை குழு பதினேழில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வைத்தியர் ராமநாதன் archuna வுக்கு வரவேற்பு நிகழ்வு சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்றது. ராமநாதன் archuna வின் வெற்றியை சாவகச்சேரி மக்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். சாவகச்சேரி மைய சுற்றுவட்டத்தில் இருந்து பொதுமக்களால் அழைத்து வரப்பட்ட ராமநாதன் archuna பஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டார்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் archuna. என்னுடைய தாய் வீட்டில் நிற்கிறேன். சாவச்சேரி என்னுடைய தாய் வீடு. எனக்கு வாக்கு போட்ட சகல தமிழர்களுக்கும் நன்றி. தமிழர்கள் என்று சொல்கிறது முஸ்லீம் மக்களும் அதுக்குள்ள அடங்குவார்கள். நான் அந்த அன்றிரவு பதினாலாம் இரவு பின்னேரம் டெண்டரைக்கு போனான். டெண்டரையிலிருந்து அடுத்த நாள் விடிய அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்குது. நித்திர இல்லாமல் இருபத்தொரு மணி நேரம் கடந்து போய்கொண்டே இருக்குது. அந்த நேரத்தில் வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் ஒரு ஒரு பயம் உண்டு, பொத்தி கொண்டே பற்றி கொண்டே இருக்குது. வீட்டோட தான் முதல் என்னுடைய போட்டி நின்றது. இப்போ இந்த வீட்டில் இருந்தும் கொஞ்சம் இறங்கிடுது. அப்போ நான் சாவச்சேரி வரட்டும் கௌசல்யா சொல்லி கொண்டு வந்தது, அண்ணா குறையுது குறையுதுன்னு நான் சொன்னால் பொறு சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று சாவச்சேரி வாசிச்ச அப்புறம் தான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் ஆறாயிரத்து சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து ஐயாயிரத்து சொச்சம் மட்டாக்கள் கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்னை உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பேன்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் தங்கள் வாக்குகளால் எனக்கு ஆணை வழங்கிய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகள். மக்கள் ஆணையை மனதார ஏற்று எனது அறவழி அரசியல் பயணத்தை உறுதியோடு தொடர்வேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அவரது செய்திக்குறிப்பில் மேலும் உள்ளதாவது: கடந்த பதினைந்து வருடகால அரசியல் பயணத்தில் என் ஆத்ம பலமாகவும் அரசியல் பலமாகவும் தம் உடனிருப்பை வழங்கி கொள்கையின் பால் பயணத்தின் பங்குதாரர்களாக இருந்த உங்கள் ஒவ்வொருவரது கரங்களையும் நன்றியோடு பற்றிக் கொள்கின்றேன். திட்டமிட்ட பின்னப்பட்ட சதிவலைகளில் ஒளிர்ந்தவாறே தமிழ் தேசியத்தின் இருப்புக்காய் போராட தலைப்பட்ட என்னையும் எனது பாதையையும் எனது மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்ற நிறுவி எனது அரசியல் பணியையும் பயணத்தையும் இன்னும் வலுவூட்டும்.
என்னுள் நானாக இருந்த என்னை இயக்கும் எங்கள் தேசத்தின் விதை உண்ட ஆத்மாக்களின் அரூப பலத்தோடு என் மக்களுக்காக தமிழ் தேசிய பயணத்தை தடையற்று தொடர்வேன். நிலையிழக்க வைத்த அலைகளின் நடுவே தமிழ் தேசிய கொள்கைக்கு கிடைத்த இந்த வெற்றி கார்த்திகேயின் கனதியை உறுதி செய்யட்டும் என்றுள்ளார்.
நாட்டு தேசியத்துக்குள்ளே நாங்கள் கரைந்து போக முடிய எங்களுக்கு அது இஷ்டமில்லை, உடன்பாடு இல்லை. ஆகவே எங்களுடைய இனத்துவ அடையாளத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கட்சி சார்பிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களது ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நடைபெற்றது.
யாழ் மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இம்முறை தேர்தல் என்பது சடுதியான ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் ஒரு நாட்டின் ஜனாதிபதியின் கட்சி பிரதிநிதிகளுக்கு அதிகளவான வாக்குகளை இம்முறை தமிழ் மக்கள் நம்பி ஒரு குறுகிய காலத்தில் நம்பி வாக்களித்திருக்கின்றனர். அதே நேரம் அந்த வெற்றி என்பது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
ஐக்கிய இடதுசாரி கூட்டணியின் தலைவர் கலாநிதி சிதம்பரம் மோகன் அவர்களது ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று மாலை வட்டுக்கோட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது.
இந்த நாட்டின் இருபெரும் போராட்டங்களை செய்தார்களோ அதே போல் முப்பது வருடங்கள் அரசியல் போராட்டத்தினுடைய தோல்விதான் முப்பது வருடங்கள் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான சூழல் ஏற்பட்டது. அந்த நிலையிலே தான் நாங்கள் உண்மையாக இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும், வடகிழக்கிலே லட்சக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் அழிந்து விட்டார்கள். எங்களுடைய செல்வங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, காணாமல் போயுள்ளார்கள், அங்கவீனர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த முப்பது வருட கொடூர யுத்தம் முடிந்த பின்பு ஒரு ஐந்து சதவீதமேனும் கூட இந்த மக்களுடைய மனோவியல் அபிவிருத்தியோ அல்லது பொருளாதார அபிவிருத்தியோ ஏற்படவில்லை.
எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பான அனைத்து பிரத்யோக வகுப்புகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் கடல் மார்க்கமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பி எச் ரக சிகரெட்டுகளை விற்பனைக்காக வைத்திருந்த நபரொருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ரோய் சுமன் வர்த்தனவின் தலைமையில் உதவி போலீஸ் அத்தியட்சரின் மேற்பார்வையில் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏற்கலம்பட்டி பகுதியில் விசேட சுற்றிவளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றிவளைப்பில் சட்டவிரோதமான முறையில் வரியின்றி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பி எச் சிகரெட்டுகளை வைத்திருந்த அறுபத்தி நான்கு வயதுடைய புத்தளம் பாலாவியை சேர்ந்த நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
வவுனியா தாண்டிக்குளம் குளப்பகுதியில் மனித கழிவுகளை வீசுவதற்கு வந்த நபர் ஒருவர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு நைய புடைக்கப்பட்டதுடன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை நபர் ஒருவர் துவிச்சக்கர வண்டியொன்றில் மலர்ச்சாலை சடலங்களில் இருந்து அகற்றப்படும் கழிவு பொதியுடன் தாண்டிக்குளம் குளப்பகுதிக்கு சென்றுள்ளார். இதனை தொடர்ச்சியாக அவதானித்து வந்த இளைஞர்கள் சிலர் அவரை மடக்கி பிடித்து நைய பிடித்ததுடன் அந்த பகுதி கமக்கார அமைப்புக்கு தகவல் வழங்கியிருந்தனர். சம்பவ இடத்துக்கு சென்ற கமக்காரர் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் விடயம் தொடர்பாக வவுனியா போலீஸ் மற்றும் சுகாதார பிரிவுக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் குறித்த நபரை கைது செய்து வாகனத்தில் ஏற்றி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மலர்ச்சாலையின் உரிமையாளர் வரும் வரையில் வாகனத்தை நகர விடமாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு சென்ற வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த சம்பவம் தொடர்பான நீதியான விசாரணை செய்து குற்றவாளியை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதாக பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். இதனையடுத்து பொதுமக்கள் அந்த பகுதியில் இருந்து அகன்று சென்றனர். இதேவேளை குறித்த கழிவுகளை வவுனியா காண்டி வீதிக்கு அண்மையில் உள்ள மலச்சாலை ஒன்றிலிருந்து எடுத்து வந்ததாக அதனை கொண்டு வந்த நபர் பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்துள்ள தேசிய பட்டியல் ஆசனத்தினை அக்கட்சியின் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு வழங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை நாம் ஏற்றுக்கொள்ளும் அதே நேரம் எமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வடக்கு கிழக்கில் ஏழு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அத்துடன் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றும் கிடைத்துள்ளது. குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தினை சுமந்திரனுக்கு வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும் என்பது எனது கருத்தாகும். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி புதிய அரசியலமைப்பை உருவாக்கப் போவதாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையிலான காலத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டில் அவர் ஈடுபட்டவராக உள்ளார். அவருடன் இணைந்து நானும் செயற்பட்டிருந்தேன். அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாடுகளில் அவரது வகிப்பாக முக்கியமானது. கடந்த அரசியலமைப்புக்காக உருவாக்க செயற்பாடுகளில் ஏக்கிய ராஜக ஒருமித்த நாடு என்ற விவகாரத்தினை தவிர ஏனைய விடயங்களில் அவர் கணிசமாக பணிகளை ஆற்றியிருந்தார். ஆகவே புதிய அரசியலமைப்பு விடயத்தினை கையாள்வதற்கு பொருத்தமானவராக அவரை நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் அவருக்கு தேசிய பட்டியல் ஊடாக உறுப்புரிமை வழங்குவது பொருத்தமானது என்று கருதுகின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் யாருக்கு என்பது குறித்து தீர்மானிப்பதற்காக அக்கட்சியின் அரசியல் குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இந்த அரசியல் குழு கூட்டம் காலை பத்து மணிக்கு வவுனியாவில் உள்ள அக்கட்சியின் மாவட்ட கிளை காரியாலயத்தில் நடைபெறவுள்ளது. நடைபெற்று நிறைவடைந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வடக்கு கிழக்கில் ஏழு ஆசனங்கள் கிடைத்துள்ள நிலையில் தேசிய பட்டியலில் ஆசனம் ஒன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆசனத்தினை இம்முறை யாழ் தேர்தல் மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யுமாறு கட்சியின் உறுப்பினர்கள் பலரும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். யாழ் தேர்தல் மாவட்டத்தில் ஆசனம் ஒன்றையே தமிழரசு கட்சியால் பெற்றுக்கொள்ள முடிந்தமையாலும் தேசிய மக்கள் சக்தி அங்கு மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டமையாலும் தேசிய பட்டியல் ஆசனம் யாழ்ப்பாணத்துக்கே வழங்கப்பட வேண்டும் என்பது அந்த உறுப்பினர்களின் கருத்தாக உள்ளது. இதேவேளை தேசிய பட்டியல் ஆசனத்தினை சுமந்திரனுக்கு வழங்க வேண்டும் என்ற வலியுறுத்தல்கள் அதிகரித்துள்ள போதும் சுமந்திரன் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை பெற்றுக்கொள்ள போவதில்லை என்று பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் மாவி சேனாதிராஜாவுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுத்து வருவதோடு பெண் ஒருவருக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தினை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் தலைவர்கள் நீண்ட காலமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றாதிருக்கின்ற நிலையில் அவர்கள் மீதான ஏமாற்றமே வடக்கு கிழக்கில் எமது வெற்றிக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் ஜனாதிபதி அருணகுமார திசாநாயக்க மீதும் தேசிய மக்கள் சக்தி மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை குலைக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி வடக்கில் கிழக்கில் பெற்றுள்ள தேர்தல் வெற்றி சம்பந்தமான கருத்து வெளியிடுகையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைத்துக் கொள்ளுமாறு பகிரங்கமாக அழைப்பு விடுப்பதாக அக்கட்சியின் உறுப்பினரான ஆசி மாரசிங்க பகிரங்கமாக கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் பொது தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது தேர்தலின் பின்னரான சூழல்கள் உணரப்பட்டுள்ள நிலையில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியிடம் பகிரங்கமாக கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மீண்டும் இணைந்து செயற்பட வேண்டும். யானையை மீண்டும் பலப்படுத்த வேண்டும். இந்த விடயத்தினை கோரியமைக்காக என்னை கட்சியிலிருந்து நீக்குவார்களோ தெரியாது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்படுவது மிகவும் அவசியமானதொரு விடயமாகும். ஐக்கிய மக்கள் சக்தியை இணைப்பதுதான் தற்போதுள்ள சவாலான விடயமாகும். அந்த சவாலை முகம் கொடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம் என்றார்.
தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு ஏற்கனவே கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அல்லது சமீபத்திய பொது தேர்தலில் வேட்பாளர்கள் பட்டியலில் உள்வாங்கப்பட்டு தெரிவு செய்யப்படாதவர்கள் மட்டுமே தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்றத்துக்கு பெயரிட முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளுக்கு அமைவாக தேசிய பட்டியல் ஆசனங்களின் ஒதுக்கீடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அரசியல் கட்சிகள் தங்களது தேசிய பட்டியலை சமர்ப்பித்துள்ளன. இவ்வாறான நிலையில் அக்கட்சிகள் தமது தேசிய பட்டியல் ஊடாக தெரிவாகும் உறுப்பினர்களை இறுதி செய்து எமக்கு அறிவிக்க வேண்டும். அவர்கள் தேசிய பட்டியலில் உள்ளவர்களையோ அல்லது தேர்தலில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்படாத வேட்பாளர்களையோ உறுப்பினர்களாக அறிவிக்க முடியும். அதனை தாண்டி வேறு எவரையும் பேர் அவர்களால் பெயரிட முடியாது. தேசிய பட்டியலுக்காக பெயரிடுபவர்கள் பட்டியல் கட்சியின் செயலாளரால் எமக்கு எடுத்துரைக்கப்படும் என்றார். வெண்ணப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரண்டு ஆசிரியர்களால் தாக்கப்பட்டமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் பாடசாலை மாணவியொருவர் மூன்று மாதங்களுக்கு மேலாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இதன்படி சம்பவம் தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள இரண்டு ஆசிரியர்களும் மீண்டும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதை அடுத்து அவர்களை நாளை வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வெண்ணப்புவா பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வந்த குறித்த மாணவி வகுப்பு ஆசிரியை மற்றும் மற்றும் ஒரு ஆசிரியரால் தாக்கப்பட்டதை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வகுப்பறையை விட்டு வேறொரு மாணவியுடன் வெளியேறுமை தொடர்பில் அவர் இவ்வாறு தண்டிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களான ஆசிரியர்களை கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த மாணவி சிகிச்சை பலனின்றி அண்மையில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து இரண்டு ஆசிரியர்களும் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபதாம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளன. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் நியமிக்கப்பட உள்ளதாக தெரியவருகிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் மூன்று உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இரண்டு தேசிய பட்டியல் ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களுமே இவர்களை நியமிக்க ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக தினேஷ் குணவர்த்தனவை நியமிக்க உத்தேசித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவே இம்முறை முன்னணி பதிவு செய்துள்ளமையாகவும் தெரிய வருகிறது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளை பதினெட்டாம் தேதி நியமிக்கப்பட உள்ளது. அமைச்சரவை இருபத்தி ஐந்து பேருக்குள் மட்டுப்படுத்தப்பட உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தி ஐந்து பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். ராஜாங்க அமைச்சர்களே அல்லது அமைச்சரவை அல்லாத அமைச்சர்களோ நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிய வருகிறது. தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு அமைச்சரவையில் வாய்ப்புகள் வழங்கப்பட இருப்பதாகவும் அதிகமாக பெண்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட இருப்பதாகவும் தெரிய வருகிறது. தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தேர்தல் நிறைவடைந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அனைத்து செலவு அறிக்கைகளும் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்த எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் பொது தேர்தலில் போட்டியிட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு வேட்பாளர்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தவிர வேட்பாளர்கள் சொத்து பொறுப்பு அறிக்கைகளையும் சமர்ப்பிக்க வேண்டும். தேர்தல் செயற்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை உருவாக்கவும் ஏனைய வேட்பாளர்களுக்கு அநீதி இழக்கப்படுவதை தடுக்கும் நோக்கிலும் செலவு அறிக்கை சட்டம் உள்ளது. வெற்றிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியலில் இருந்து ஓய்வு பெற போவதில்லை எனவும் அறிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இம்முறை பொது தேர்தலில் தாங்கள் எதிர்பார்த்த அளவு ஆசனங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி ஒரு நேர்மறையான முன்னேற்றம் என்று கூறிய அவர் வெற்றி பெற முடியுமா என்பதை நிரூபிக்க புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நாட்டு மக்களே வாக்களித்து புதியவர்களை பார்லிமன்றத்துக்கு அனுப்பியுள்ளார்கள். மக்கள் ஆணையை நாம் மதிக்க வேண்டும் என்று மஹிந்த கூறியுள்ளார்.